செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை. பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரம். என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பது பதினைந்து. ஒருவன் தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவனை பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரமாக பயன்படுத்துவேன் என்பதுதான் தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். ஒருவன் தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் என்ற வார்த்தையை மீண்டும் சிந்தித்து பாருங்கள். பழைய ஏற்பாட்டிலே பல வகையான சுத்திகரிப்புகள் இருந்தன. இரத்தத்தை தெளித்து தீட்டுகளை சுத்திகரித்தார்கள். லேவியராகமம் பதினாறு பத்தொன்பது. சுத்திகரிக்கும்படி பாவ நிவிர்த்தி செய்தார்கள். லேவியராகமம் பதினாறு முப்பது. தீட்டு கழுவும் ஜலத்தினால் சுத்திகரிக்கப்பட்டார்கள். எண்ணாகமம் பத்தொன்பது பனிரெண்டு. புதிய ஏற்பாட்டிலே மனசாட்சி சுத்திகரிப்பை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகள் அற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். எபிரேயர் ஒன்பது பதினான்கு. நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினாலே நமக்கு உண்டாக்கினார். எபிரேயர் ஒன்று மூன்று. சுத்திகரித்துக் கொண்டால் உங்களை பரிசுத்தமுள்ள பாத்திரமாய் பயன்படுத்துவேன் என்பதுதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தமாகும். சுத்திகரிப்புக்கென்று வேதத்திலே ஒரு அதிகாரம் உண்டென்றால் அது சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று தான். அங்கே தாவீது மூன்று காரியங்களை நீக்கி சுத்திகரிக்க வேண்டும் என்று மன்றாடுகிறார். ஒன்று, என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும் என்கிறார். இரண்டு, என் அக்கிரமங்கள் நீங்க என்னை முற்றிலும் கழுவும் என்கிறார். மூன்று, என் பாவமற சுத்திகரியும் என்று கெஞ்சுகிறார். ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன் என்று கதறுகிறதை பாருங்கள். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ஒன்று இரண்டு மற்றும் ஏழு. மோசேயினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு பெரிய நோக்கம் கொண்டிருந்தார். தம்முடைய ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கானான் தேசத்திற்குள் கொண்டு போக வேண்டும் என்பதே அந்த நோக்கம். அந்த நோக்கத்திற்காக மோசேயை பரிசுத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்த வேண்டியதாயிற்று. உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். யாத்திராகமம் மூன்று ஐந்து. பரிசுத்தமுள்ள தேவனுடைய பணிக்கு தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் இருக்க வேண்டியது அவசியம். அதற்காக ஆண்டவர் நாற்பது ஆண்டுகள் மோசேயை சுத்திகரித்தார். பார்வோனுடைய அரண்மனையில் மோசே கற்ற எல்லா வித்தைகளையும் மறந்தவராய் கர்த்தரையே சார்ந்து கொள்ளும்படி செய்தார். அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் உயர்த்துவதற்கு முன்பாக பரிசுத்தப்படுத்த சித்தமானார். நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞான ஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றார். அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி இரண்டு பதினாறு. அப்படி பரிசுத்தமாக்கப்பட்ட பவுல் எழுதுகிறார், பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். இரண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்று.
தேவ பிள்ளைகளே, கர்த்தர் பல பயிற்சிகளின் வழியாக உங்களை நடத்தி சென்று கொண்டிருக்கலாம். நீண்ட நாட்கள் காத்திருக்கிறேனே என்று மனம் தொய்ந்து போகாதிருங்கள். அவர் உங்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார் என்பதை விசுவாசித்து ஜெபத்துடன் காத்திருங்கள். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது.